விவசாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கோவிலை கட்டியிருக்காங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? அப்போ மனுஷங்களுக்கு பயிர் வளர்க்கவும் ஒரே இடத்துல தங்கி வாழவும் தெரியாது. ஆனாலும் இருபது டன் எடை இருக்கிற பெரிய கற்களை மலையிலிருந்து வெட்டி ரொம்ப தூரம் இழுத்துட்டு வந்து இந்த மாதிரி உயரமான தூண்களை எழுப்பியிருக்காங்க. இது பதினோராயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அதிசயம். அப்போ எந்த ஒரு அரசர்களும் மன்னர்களும் இல்ல, எழுத்து மொழி கூட இல்ல. அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ பெரிய கோவிலை யார் பிளான் பண்ணிருப்பாங்க? யார் எல்லாரையும் ஒன்னா சேர்த்திருப்பாங்க? எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சாங்க? இந்த இடத்துல வீடு, அடுப்புன்னு எதுவும் இல்லை. மனுஷங்க யாரும் இங்க வாழ்ந்ததுக்கான சாட்சியும் இல்லை. ஆனா மனுஷங்க மாதிரி கல் தூண்கள் இருக்கு. அதுல பாம்புகள், விலங்குகள்னு வித்தியாசமான சின்னத்தை செதுக்கியிருக்காங்க. இது ஒரு கிராமமும் இல்ல, அரண்மனையும் இல்ல. இது மனுஷங்க அவங்க நம்பிக்கைக்காக ஒன்னா கூடுற இடம் மாதிரி தெரியுது. அதை விட ஆச்சரியம் என்னன்னா, இந்த இடம் தானா அழியல. மனுஷங்களே இதை மண்ணுக்குள்ள புதைச்சிருக்காங்க. ஆனா ஏன் அவங்க கட்டின இந்த அதிசயத்தை மறைச்சாங்கன்னு இன்னும் யாருக்கும் புரியல. இந்த மர்மமான இடத்தோட பேர் தான் Gobekli Tepe. இந்த இடம் மனித நாகரிகம் எப்படி தொடங்குச்சு அப்படிங்கிற நம்ம எண்ணத்தையே மாத்தின இடம். நாகரிகம் முதல்ல வந்துச்சா இல்ல நம்பிக்கையா அப்படிங்கிற பெரிய கேள்வியை அமைதியா கேட்கிற கல் சாட்சி தான் இது. இன்னைக்கு இந்த வீடியோல உலகத்தையே ஆச்சரியப்பட வச்ச இந்த Gobekli Tepe பத்தி தான் பேச போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் மறக்காம உங்க கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி mystery வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Gobekli Tepe அப்படிங்கிறது துருக்கியில இருக்கிற உலகத்திலேயே மிக பழமையான கோவில். இது கிட்டத்தட்ட பதினோராயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இங்க பெரிய கல் தூண்கள் வட்ட வடிவத்துல இருக்கு. அதுல மனித வடிவம், பாம்பு, புலி, பறவை மாதிரி இருக்கு. ஆனா இது மக்கள் வாழ்ந்த இடம் இல்ல. இந்த இடம் ஏன் இவ்வளவு முக்கியமானதா பேசப்படுதுன்னு தெரியுமா? ஏன்னா இது மனித வரலாற்றை பத்தின நம்முடைய எண்ணத்தை மாத்திருக்கு. மனுஷங்க முதல்ல விவசாயம் செஞ்சாங்க, அப்புறம் ஒரே இடத்துல வாழ்ந்தாங்க, அதுக்கப்புறம் தான் கோவில்களும் நாகரிகமும் வளர்ந்துச்சுன்னு நாம இத்தனை நாளா நம்பிட்டு இருந்தோம். ஆனா இங்க விவசாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பெரிய கல் தூண்களை கட்டியிருக்காங்க. அதனால பழைய மனிதர்கள் ஆழமா யோசிக்க தெரிஞ்சவங்களாவும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்ய தெரிஞ்சவங்களாவும் இருந்திருப்பாங்கன்னு தெரியுது. இங்க இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மனுஷங்க ஒரே இடத்துல வாழ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்பிக்கை, மதம், சடங்குகள் மாதிரி இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அந்த நம்பிக்கை தான் மனுஷங்களை ஒன்னா சேர்த்திருக்கு. அதனால தான் Gobekli Tepe ஒரு பழமையான இடம் மட்டும் இல்லாம மனுஷங்க யாரு, நாகரிகம் எப்படி ஆரம்பமாச்சு, நம்பிக்கை எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற பெரிய கேள்வியை கேட்குற ஒரு முக்கியமான வரலாற்று சாட்சியா இருக்கு. சரி, இந்த Gobekli Tepeவை யார் கட்டினாங்கன்னு தெரியுமா? இது யார் கட்டினாங்கன்னு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. ஏன்னா இது கட்டப்பட்ட காலத்துல மனுஷங்களுக்கு எழுத தெரியாது. அரசர்களும் மன்னர்களும் ராஜ்யம் எல்லாம் அப்ப இல்லை. இதை கட்டினவங்க வேட்டையாடி வாழ்ந்த மக்களா இருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதாவது விவசாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை கட்டியிருக்காங்க.
அப்போ இதை எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறது இன்னொரு பெரிய ஆச்சரியமான விஷயம். ஏன்னா இங்க இருக்கிற கல் தூண்கள் எல்லாம் ரொம்ப பெருசு. சில தூண்கள் அஞ்சுல இருந்து ஆறு மீட்டர் உயரம் வரைக்கும் இருக்கும். இன்னும் சில கற்கள் பத்து டன்ல இருந்து இருபது டன் எடை வரைக்கும் இருக்கும். அந்த காலத்துல உலோக கருவிகள், சக்கரங்கள் இல்ல. மாடு, குதிரை மாதிரி பாரம் இழுக்கும் மிருகங்களும் இல்ல. ஆனாலும் அவங்க கிட்ட இருந்த சாதாரண கல் கருவிகளை வச்சு பக்கத்துல இருக்கிற கல் குவாரிகள்ல இருந்து இந்த பெரிய கற்களை வெட்டி எடுத்திருக்காங்க. அந்த கற்களை ரொம்ப தூரம் இழுத்து இங்க கொண்டு வந்து தூண்களா நிமித்திருக்காங்க. இத ஒரு மனுஷன் செய்யல, நிறைய பேர் ஒன்னா ஒரு குழுவா சேர்ந்து தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா பெரிய கற்களை வெட்டவும் தூண்களா நிறுத்தவும் ஒருத்தரால முடியாது. அரசர்களும் மன்னர்களும் இல்லாத காலத்திலேயே மனுஷங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இவ்வளோ பெரிய வேலை செய்ய முடியுங்கிறத இந்த Gobekli Tepe நமக்கு சொல்லுது. இது மனுஷங்களுடைய ஒத்துமையும் நம்பிக்கையும் எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு சொல்ற ஒரு பெரிய உதாரணமா இருக்கு. அதே மாதிரி இந்த தூண்கள் எல்லாம் சரியான வடிவத்திலையும் சரியான இடத்துலையும் இருக்கிறத பாக்குறப்போ அந்த கால மனிதர்களுக்கு திட்டம் போட்டு வேலை செய்யும் திறமை, கைவினை திறனும் எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யும் ஒற்றுமையும் ரொம்ப அதிகமா இருந்திருக்குன்னு தெரியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த Gobekli Tepeல இருக்கிற கல் தூண்கள் சாதாரண கற்கள் கிடையாது. அந்த கற்கள்ல செதுக்கி வச்சிருக்கிற படங்கள் தான் இந்த இடத்த ரொம்ப வித்தியாசமாக்குது. பாம்பு, நரி, காட்டுப்பன்றி, புலி, பறவை மாதிரி நிறைய விலங்குகள் அதுல அழகா செதுக்கப்பட்டிருக்கு. இந்த படங்கள் வெறும் அலங்காரத்துக்காக இல்லைன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா இந்த விலங்குகள் அந்த கால மனிதர்களுக்கு சக்தி, பயம், பாதுகாப்பு மாதிரி அர்த்தங்களை கொடுத்திருக்கலாம். சில விலங்குகள் திரும்ப திரும்ப இருக்கிறதுக்கான காரணம் அது குறிப்பிட்ட குழுக்களையோ இல்ல நம்பிக்கையை குறிக்கிற விதமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த கல் தூணுடைய வடிவமே ஒரு சின்ன மாதிரி இருக்கு. டீ வடிவத்துல இருக்கிற இந்த தூண்கள் மனித உடலை நினைவுபடுத்துது. சில தூண்கள்ல கைகள், விரல்கள், இடுப்புல கட்டுற பட்டை மாதிரி வடிவங்களும் இருக்கு. ஆனா இதுல எந்த முகங்களும் இல்லாததுனால சாதாரண மனிதர்களை விட அதிக சக்தி வாய்ந்த உருவங்களை அவங்க காட்ட நினைச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இங்க தினசரி வாழ்க்கையை காட்டுற படங்கள் எதுவும் இல்லை. வீடு, உணவு, குடும்பம் மாதிரி எதையும் பார்க்க முடியாது. அதனாலதான் இது சாதாரண மக்கள் வாழ்ந்த இடமா இல்லாம நம்பிக்கை இல்லைன்னா சடங்கு செய்யும் இடமா இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. சரி, அப்ப இந்த Gobekli Tepe ஏன் கட்டினாங்கன்னு தெரியுமா? இதுக்கான சரியான பதில் இன்னும் யாருக்கும் தெரியல. ஆனாலும் கிடைச்ச ஆதாரத்தை வச்சு பார்த்தா இந்த இடம் மனுஷங்க ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக மட்டும் வந்து கூடுற இடமா இருக்கலாம்னு சொல்றாங்க. வட்ட வடிவ கட்டிடங்கள், நடுவுல பெரிய கல் தூண்கள், அதை சுத்தி சின்ன தூண்கள், இதெல்லாம் பாக்குறப்போ நிறைய பேர் சேர்ந்து சடங்கு செய்யறதுக்காகவே இதை கட்டியிருக்கிற மாதிரி தெரியுது. அந்த காலத்துல மனுஷங்க இன்னும் விவசாயம் செய்ய ஆரம்பிக்கவே இல்லை. ஆனாலும் இத்தனை பேரை ஒன்னா சேர்க்கறதுக்கு ஒரு சக்தி இருந்திருக்கணும். அந்த சக்தி நம்பிக்கையா, மதமா, இல்ல இயற்கையை பத்தின பயமா கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட இடத்துனாலதான் மனுஷங்க ஒரே இடத்துல தங்கி அவங்களுக்கு தேவையான உணவை ஏற்பாடு செய்ய விவசாயத்தை ஆரம்பிச்சிருக்கலாம்னு சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த Gobekli Tepeவை பத்தின ஒரு மிகப்பெரிய கேள்வி இன்னும் மிச்சம் இருக்கு. இதை ஏன் மண்ணுக்குள்ள புதைச்சாங்க?
இயற்கை பேரழிவு நடந்ததுக்கான சாட்சிகள் இல்லை, போர் நடந்த அடையாளமும் இல்லை. ஆனா மனுஷங்களே பிளான் பண்ணி மண்ணை போட்டு இதை மூடியிருக்காங்க. அந்த மண்ணுக்குள்ள கற்கள், மிருக எலும்புகள், பழைய கருவிகள் எல்லாம் கலந்துருக்கு. அதனால இது சும்மா விட்டுட்டு போன இடம் இல்லை, கவனமா மூடப்பட்ட இடம் மாதிரி தெரியுது. இந்த இடத்துக்கு ஒரு வாழ்க்கை மாதிரி ஆரம்பமும் முடிவும் இருந்திருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஒரு காலத்துக்கு அப்புறம் இந்த இடம் அவ்வளோ முக்கியமா இல்லாம போயிருக்கலாம். மனுஷங்களுடைய நம்பிக்கைகள் மாறி இருக்கலாம், இல்ல புது வழிபாடு முறைகள் வந்திருக்கலாம். அதனால பழைய சடங்கு இடத்தை மரியாதையோட மூடி வச்சிருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு கருத்து என்னன்னா, இந்த இடத்த ரொம்ப புனிதமா நினைச்சதுனால அதை உடைக்காம பாதுகாப்பா மண்ணுக்குள்ள புதைச்சிருக்கலாம். இல்ல இது ஒரு சடங்கு முடிஞ்சதுக்கான அடையாளமாவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த இடம் புதைக்கப்பட்டதுனால தான் இப்ப வரைக்கும் பாதுகாப்பா இருந்திருக்கு. மனுஷங்க அதை மறைச்சதுனால தான் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு அப்புறம் இது திரும்பவும் உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. ஆனா இந்த Gobekli Tepe ரொம்ப பழமையான இடம்னு சொன்னதும் இதை பத்தி நிறைய கற்பனை கதைகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதனால எது உண்மை எது பொய்ன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறது முக்கியம். முதல்ல இந்த இடத்த ஏலியன்ஸ் தான் கட்டினதா சொன்னாங்க. ஆனா இதை விண்வெளியிலிருந்து வந்தவங்க கட்டினாங்கன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆர்கியாலஜிஸ்ட் கூட இது மனுஷங்க தான் கட்டினாங்கன்னு தெளிவா சொல்றாங்க. அடுத்ததா இது அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட மறைந்த நாகரிகத்தை சேர்ந்தவங்க கட்டினதா சொன்னாங்க. ஆனா மின்சாரம், இயந்திரங்கள், உலோக கருவிகள் மாதிரி எதுவும் கிடைக்கல. சாதாரண கல் கருவிகளை வச்சுதான் இந்த இடம் கட்டப்பட்டிருக்கு. அடுத்ததா இது அட்லாண்டிஸ் மாதிரி தொலைந்த நகரமா இருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா கற்பனை கதைகளோ புராண நகரங்களோட இதை இணைக்க எந்த வரலாற்று சான்றும் இல்லை. அது மட்டும் இல்லாம இது அரண்மனையோ மக்கள் வாழ்ந்த இடமோ இல்லை. இங்க வீடுகளும் இல்லை, சமையல் அடுப்புகளும் இல்லை, தினசரி வாழ்ந்ததுக்கான அடையாளங்களும் இல்லை. Gobekli Tepe ஒரு மர்மமான இடம்தான். ஆனா அந்த மர்மம் மனுஷங்களுடைய திறமை, நம்பிக்கை, ஒற்றுமையை பத்தி பேச வச்சிருக்கு. கற்பனை கதைகளை விட உண்மையான மனித வரலாறு தான் இதை இன்னும் ஆச்சரியமாக்குது. இந்த இடத்த இன்னும் முழுசா தோண்டி முடிக்கல. இப்ப வரைக்கும் இந்த இடத்துல ஒரு சின்ன பகுதி மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் மட்டும்தான் நமக்கு தெரிய வந்திருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. மிச்சம் இருக்கிற பெரும்பாலான பகுதி இன்னும் மண்ணுக்குள்ளதான் இருக்கு. அந்த மண்ணுக்குள்ள இன்னும் நிறைய கல் தூண்கள், வட்ட வடிவ கட்டிடங்கள், புதிய சிற்பங்கள் இருக்கலாம். இன்னும் தோண்டாத அந்த இடத்துல மனுஷங்களுடைய நம்பிக்கை, சடங்கு, வாழ்க்கை முறை பத்தின நிறைய புது தகவல்கள் கிடைக்கலாம். அதுல மனித நாகரிகம் எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிற உண்மைகளும் இருக்கலாம். அதனாலதான் Gobekli Tepe ஒரு முடிந்த கதை இல்லை, இது இன்னும் தொடரும் ஒரு வரலாற்று பயணம். எதிர்காலத்துல நடக்கிற ஆராய்ச்சிகள் இந்த இடத்துடைய இன்னும் பெரிய ரகசியத்தை வெளியே கொண்டு வரலாம். இந்த பழைய இடம் தான் மனுஷங்க யாரு, நம்ம எப்படி ஒன்னா வாழ ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற பெரிய கேள்வியை இன்னும் கேட்க வைக்குது. இந்த இடம் மனுஷங்க சும்மா வாழ்ந்தவங்க கிடையாது, ஆழமா யோசிக்க தெரிஞ்சவங்கன்னு காட்டுது. விவசாயம் இல்லாத காலத்திலேயே மனுஷங்க ஒன்னா சேர்ந்து பெரிய வேலையை செஞ்சிருக்காங்க.
Gobekli Tepe நமக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது. மனுஷங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்தது உணவுக்காக மட்டும் இல்லை, நம்பிக்கையும் எண்ணங்களுக்காகவும் தான். இந்த இடம் நம்முடைய கடந்த காலத்தை மட்டும் பார்க்க வைக்கல, மனித சமுதாயத்துடைய அடிப்படை என்ன, நம்மளை ஒன்றா சேர்த்து வச்சிருக்கிற சக்தி என்னங்கிற கேள்வியும் கேட்க வைக்குது. பயிர் வளர்க்க தெரியாத காலத்துல மனுஷங்க இவ்வளோ பெரிய கல் தூண்களை ஏன் கட்டினாங்க, எதுக்காக இந்த இடத்த அவங்க மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சாங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.